Govinda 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 Govinda. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாற்றம் நிகழப்போகின்றது. தயாராக இரு. சந்தோஷ தருணங்களை கூடிய விரைவில் சந்திக்கப் போகின்றாய். இதுவரை உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா கஷ்டங்களையும் பார்த்து விட்டாய். இன்ப துன்பங்களை எல்லாம் கடந்தும் வந்துவிட்டாய். இனி நீ இழப்பதற்கு என்று ஒன்றுமே இல்லை. நீ விட்டுவிட வேண்டிய சில குணங்கள் தான் உன்னிடம் இருக்கின்றது. அவைகள் எப்போதும் ஏதோ ஒரு பதற்றத்துடனே இருப்பது, எல்லாவற்றிற்கும் கவலைப்பட்டு கொண்டே இருப்பது, இது நமக்கு நடக்குமா நடக்காதா என்று புலம்பிக் கொண்டே இருப்பது, நமக்கெல்லாம் எங்கே நடக்கப் போகின்றது என்று குறுகிய மனப்பான்மை கொண்டிருப்பது. இவை எல்லாவற்றையும் எனக்காக விட்டுவிடு. எதிர்காலத்தை பற்றி மீண்டும் மீண்டும் நினைத்து கொண்டிருப்பதால் கிடைப்பது ஒன்றுமில்லையே. கடந்த காலத்தையும் விட்டுவிடு. எல்லா நினைவுகளையும் கசப்பான அனுபவங்களையும் தயவு செய்து விட்டுவிடு. என்னுடைய பிள்ளையான நீ எதை பற்றியும் கவலைப்பட தேவையில்லை. வாழ்க்கையில் கடினமான நேரங்கள், இனிமையான நேரங்கள், நல்ல நேரங்கள் மற்றும் கெட்ட நேரங்கள் என அனைத்தும் வந்து கடந்து போய்க்கொண்டே இருக்கும். எதுவுமே இங்கு நிரந்தரமாக இருப்பதில்லை. ஒன்றை தெரிந்து கொள், கவலைப்படுவது அன்பு மற்றும் பக்திக்கு முற்றிலும் எதிரானது. நீ பக்தியோடும் நம்பிக்கையோடும் இருக்கும்போது கவலைப்பட மாட்டாய். எனக்கு எதுவும் நடக்காது, என்னுடைய அப்பா என்னுடன் தான் இருக்கின்றார் என்று நீ எண்ணும் போது உன்னுடைய மனதில் உள்ள பயம் விலகி தைரியம் வரும். எனக்கான எல்லாவற்றையும் என்னுடைய அப்பா கொடுப்பார், என்னுடைய வாழ்க்கை நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் தான் இருக்கும் என்று நீ கூறும்போது உனக்குள் ஒரு நம்பிக்கை வரும். இவ்வாறு நீ என்னை பூரணமாக சரணடையும் போது உன்னுள் இருக்கும் பயமும் பதற்றமும் முற்றிலுமாக விலகி நம்பிக்கையும் தைரியமும் இருக்கும். அதனால் தான் கூறுகின்றேன், அன்பும் பக்தியும் இருக்கும் இடத்தில் பயமும் பதற்றமும் இருக்காது. எதை நாம் பலம் என்று நம்புகின்றோமோ, எதை கண்டு நாம் அதிகமாக அஞ்சுகின்றோமோ, எதை கண்டு நாம் மகிழ்கின்றோமோ அவற்றையெல்லாம் ஒன்றுமில்லை என்று ஆக்கிவிடும் ஒன்று இந்த காலம் மட்டுமே. ஆம் கண்மணி, இந்த காலம் அபார சக்தி வாய்ந்தது. உன்னுடைய வாழ்க்கையிலும் இந்த காலம் மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வரும். நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். என் அன்பு குழந்தையே, எதை நீ அதிகம் விரும்புகின்றாயோ அதுவே உன்னை அதிகமாக காயப்படுத்தவும் கஷ்டப்படுத்தவும் செய்கின்றதே என் செல்லமே. வருத்தப்படாதே. அதை உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து அகற்றி கஷ்டங்களையெல்லாம் விலக்கி வைத்து உனக்கான சந்தோஷத்தை உன்னுடைய வாழ்க்கையில் கொண்டு வருவதற்காகத்தான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன்.
இனி நீ எப்போதுமே சந்தோஷமாக இருக்கும்படி மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை உனக்கு கொடுக்க வந்துள்ளேன். அவசரப்பட்டு தள்ளிவிடாதே. முழுவதுமாக நான் சொல்வதை கேட்டு உணர்ந்து கொண்டால் உனக்காக நீ எதிர்பார்த்ததும் விரும்பியதும் தானாகவே உன்னிடம் வந்து சேரும். விழுந்து விழுந்து சிரிப்பதில் கூட தவறில்லை. ஆனால் தெரியாமல் கீழே விழுந்தவர்களை பார்த்து ஒருபோதும் சிரித்து விடாதே என் செல்லமே. உன்னுடைய தகுதியை நீ அதிகமாக்கிக் கொள்ள வேண்டும் என்று நினைத்தால் உயர்ந்த வாழ்க்கையை வாழும் மனிதர்களைப் போல நீயும் சிறப்பாக செல்வ வளத்தோடு வாழ வேண்டும் என்று நினைத்தால் உழைப்பிற்கும் நேரத்திற்கும் அஞ்சாதே. உன்னால் முடிந்தவரை முயற்சி செய் என்பது போலத்தான் உன்னால் முடிந்த அளவு உழைக்கப்பார் என்று சொல்கின்றேன். உன்னுடைய குடும்பத்திற்கும் நேரம் ஒதுக்க வேண்டும் தான். ஆனால் உழைக்கும் முயற்சியும் உன்னுடைய வாழ்க்கையில் அவசியம் என்றெல்லாமே. வாழ்த்தினாலும் சரி, மற்றவர்கள் உன்னை தாழ்த்தி பேசினாலும் சரி, சிரித்து கொண்டே அவர்களை கடந்து போ. ஆழமாக நான் அவர்களுக்கு இருந்து அவர்களுக்கு எந்த விதத்தில் பதில் சொல்ல வேண்டுமோ அந்த விதத்தில் பதில் சொல்வேன். வாழ்த்துபவர்களுக்கு உண்டான நன்மைகளையும் அவர்கள் வாழ்க்கையில் நான் கொடுப்பேன். யார் உன்னை மட்டம் தட்டி தாழ்த்தி உன்னை குறைவாக பேசினார்களோ அதே அளவிற்கு அவர்களும் உண்டாகும்படியும் அவர்கள் வாழ்க்கையில் அப்படி ஒரு விஷயம் நடக்கும்படியும் உன்னுடைய Perumal நிச்சயமாக செய்து காட்டுவேன். ஏனென்றால் நீ என்னுடைய செல்ல பிள்ளை அல்லவா? மற்றவர்கள் உன்னை குறை சொல்லும் அளவிற்கு நான் உன்னை தவறாக வளர்க்கவும் இல்லை. அதே நேரத்தில் அப்படி குற்றம் குறை காணக்கூடிய அளவிற்கும் அதை பெரிதாக சொல்லக்கூடிய அளவிற்கும் அவர்கள் நல்லவரும் இல்லை. அதனால் தான் உனக்கான ஆறுதல் வார்த்தைகளை சொல்லி உன்னுடைய வாழ்க்கையை வளமாக மாற்றுவதற்காக இப்போது உன்னை காண வந்துள்ளேன். காரணமில்லாமல் நான் ஒருபோதும் யாரை தேடியும் வருவதில்லை என்றெல்லாமே. நீயும் எல்லோருக்கும் ஆறுதலான நல்வார்த்தைகளை பேசி பழகினால் அது உன்னுடைய மனதிற்கும் நிம்மதியை கொடுக்கும், மற்றவர்கள் மனதில் இருக்கும் கவலைகளையும் மறக்க வைக்கும். அதுவே கூட ஒரு வகையில் மிகப்பெரிய உதவிதான் என் செல்லமே. இங்கு யாருக்குமே மீண்டும் ஒரு முறை மனித பிறவி கிடைக்கப் போவதில்லை. அதனால் இப்போது கிடைத்த இந்த அற்புதமான அபூர்வ மனித பிறவியை வாழும் போதே அனுபவித்து வாழ பழகிக்கொள். நொடிக்கு நொடி மாறிக்கொண்டே இருப்பது நேரமும் காலமும் மட்டுமல்ல என் செல்லமே, உன்னை சுற்றி இருக்கும் சில மனிதர்களின் மனமும் தான். ஒரு சில சமயங்களில் அவர்கள் நல்லது செய்வது போல தோன்றினாலும் மறுநொடியே அவர்கள் சுயநலத்தின் காரணமாக தனக்கு எது உகந்ததோ தனக்கு எது சரியானதோ அந்த விதத்தில் தான் சிந்திக்கிறார்கள். அவர்கள் ஒருபோதும் உனக்கு சாதகமாக எதையும் செய்ய யோசிப்பது கூட கிடையாது. உன்னை பிடிக்காத யாருக்கும் நீ பாரமாக இருப்பதை காட்டிலும் அவர்களை விட்டு தூரமாக இருந்து விடு என் செல்லமே. இறுதியில் எல்லா மனிதர்களும் எல்லா உறவுகளுக்கும் எல்லோருக்கும் நினைவுகளாக மட்டும்தானே இருக்கப் போகிறார்கள். அப்படி இருக்கும்போது வாழ்கின்ற இந்த ஒரு சில நாட்களிலாவது நல்ல நினைவுகளை மட்டும் மற்றவர்களுக்கு பரிசாக கொடு. அதிக கோபப்படுபவர்களிடம் நீ நெருங்கி பழகி பார்த்தால் உனக்கு ஒரு உண்மை தெரியும். அவர்கள் எல்லோருக்கும் உண்மையாகவும் நேர்மையாகவும் நடப்பதால் தான் யாராவது ஏதாவது தவறு செய்தாலோ அல்லது தீங்கு செய்தாலோ அதை பொறுத்து கொள்ள முடியாமல் நான் நல்லது செய்யும் போது எனக்கு ஏன் இவர்கள் நல்லது செய்யவில்லை என்று கோபப்பட்டு பேசுகிறார்கள். எல்லோரும் தன்னை போல் உயர்வாகவும் சிறப்பாகவும் நல்ல எண்ணம் கொண்டவராகவும் இருக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டுதான் அவர்கள் கோபப்படுகிறார்கள். அப்படி கோபம் கொண்ட நல்ல மனிதர்களுடன் பழகுவதில் எந்த தவறும் இல்லை. ஆனால் அது கூட ஒரு அளவாக இருக்கட்டும். அவர்களின் கோபம் எந்த காரணத்திலும் உன்னுடைய மனதை காயப்படுத்துவதாக இருந்துவிடக்கூடாது. உனக்கு ஒரு உண்மை தெரியுமா? உன்னுடைய Perumal என்னை கையெடுத்து கும்பிட்டு வணங்கும் மனிதர்களைக் காட்டிலும், எனக்காக தட்சணை கொடுக்கும் கைகளை காட்டிலும், யார் ஒருவர் இல்லாதவர்களுக்கு தானம் கொடுக்கிறார்களோ நான் அவர்களை கையெடுத்து கும்பிடுவேன் என்பது உனக்கு தெரியுமா? அப்படிப்பட்டவர்களின் வாழ்க்கையை உயர்த்துவதற்காகத்தான் நான் எப்போதுமே அள்ளி கொடுப்பேன். ஏனென்றால் யார் ஒருவர் இல்லாதவர்களையும் ஏழை எளியவர்களையும் உடல் முடியாதவர்களையும் இயலாதவர்களையும் பார்த்து இரக்கப்படுகிறார்களோ அவர்கள் மீது நான் இரக்கப்படுவேன். என்னுடைய அருள் பார்வையும் கருணை பார்வையும் எப்போதுமே அவர்களை நோக்கிதான் இருக்கும் என் செல்லமே.